கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக மத்திய மாநில அரசு கண்டித்து நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இழுத்து நின்னுங்க, தப்பு இல்லை. எவ்வளவு எவ்வளவு நீளமா நிக்கிறீங்களோ அதனால ஒண்ணும் இல்லை. ஒரு ஆளு இந்த பேனர் முன்ன பிடிக்க சொல்லுங்க. ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கின்ற அனைவரும் சாலை ஓரங்களில் டீ கடையில் நிற்பவர்கள் தயவு செய்து பின்னாலே நிற்கிறாங்க. நிழல் வந்து செயல்பட்டு அங்கெல்லாம் எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்க. தயவு செய்து பின்னால இருக்க எல்லாரும் முன்னால வாங்க. அந்த பின்னால அந்த சைடுல நிக்கிறவங்க வாங்க ஐயா வாங்க. ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாக போது வாங்க வாங்க எல்லாரும் முன்னால.
ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கின்றோம். இப்பொழுது கோஷம் போடும்போது ஐஎன்டிசி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தொழிற்சங்கம் வாழ்கவே, போராட்டங்கள் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நலிந்து வரும் தொழில்களை நலிந்து வரும் தொழில்களை வெல்லட்டும் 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 வெல்லட்டும். வேலை இழப்பு மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிய வேலை வாய்ப்பு வழங்கிய ஸ்டெர்லைட் ஆலையை திறந்தது. போராட்டங்கள் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்களுக்கு நன்றியை சொல்லுகின்றோம். அடுத்தபடியாக ஆர்ப்பாட்டம்
கொண்டு போடு, கலக்க கலக்க கொண்டு போடு, கலக்க மேற்க கொண்டு மேற்க மேற்க கொண்டு போடு.
கொண்டு வர உள்ள அனைத்து கம்பெனிகளையும் விரைவில் கொண்டு வர வேண்டும் என்றும், ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து தவித்துக் கொண்டிருக்கும் மக்களை வாழ்வாதாரம் திறக்க வேண்டும் என்றும், அதாவது நமக்கு தெரிய பத்து ஐம்பது காலமாக இருந்த ஒவ்வொரு வெஜினா கோட்ஸ் மில்லாக இருந்தாலும் சரி, ஸ்பின்னிங் மில் இருந்தாலும் சரி, அனைத்து மில்லுகளும் அனைத்து ஒப்படங்களும் இப்பொழுது பிளாட்டுகளாக பிரித்து நகரம் பெருகிக் கொண்டு தொழிலாளர் காங்கிரஸ், முறைசாரா தொழிலாளர் காங்கிரஸ் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். மத்திய மாநில அரசுகளே திறந்திடு திறந்திடு.
வேலை வாய்ப்பை பெருக்கிடு. வெல்லட்டும் வெல்லட்டும். போராட்டத்தில் சிப்காட் பகுதியில் புதியதாக புதிய நிறுவனங்களை துரிதமாக செயல்படுத்தி.
இந்த ஐஎன்டியூசி நடத்தும் கவன ஈர்ப்பு கூட்டத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கோம்.
நம்பிக்கையோடுதான் இந்த தூத்துக்குடி மாநகரத்திலே குடியேறினார்கள்.
இந்த கூட்டத்தில் மெயினாக என்ன பேசுகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் வர வர வேலையில்லா திண்டாட்டம் கூடிக்கிட்டே இருக்கு.
அன்றைய காலகட்டங்களிலே நீங்கள் பார்த்தால், நானெல்லாம் சிறுவனாக இருக்கிற போது காலை ஏழு மணிக்கு தூத்துக்குடி பரபரப்பாகிவிடும்.
நிறைய இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. சின்ன சின்ன தொழிற்சாலைகள் எல்லாம் மூடி இருக்கு.
எந்த இடத்துல பார்த்தாலும் செட்டிநாடு ரோட்டுக்கு போறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் போய்கிட்டு இருப்பான்.
ஏற்கனவே பெரிய தொழிற்சாலைகளும் மூடி இருக்கு. இப்போ நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சொல்ல வர்றது என்னன்னா, மூடி இருக்கிற தொழிற்சாலைகளை திறக்கணும்.
இங்க இங்க போறதுக்கு ஒரு பிள்ளைமத்துக்கு போறதுக்கு ஒரு ஐநூறு பேர் போய்கிட்டு இருப்பாங்க.
பக்கத்துல பெரிய தொழிற்சாலை காப்பர் தொழிற்சாலை மூடி இருக்கு, அதையும் திருப்பி கன்சிடர் பண்ணி திறக்கணும்.
உப்பளத்துல வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் போய்கிட்டு இருப்பாங்க. எங்க பார்த்தாலும் சரி, தொழிலாளர் வர்க்கம் காலையிலே விழித்துக் கொண்டு தூத்துக்குடி மாநகரத்திலே நாம் வாழ்ந்து வரலாம் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
இது போகாத சார்ந்த சின்ன சின்ன தொழிற்சாலை நிறைய மூடுற தருவாயில இருக்கு, அதையும் திறக்கணும்.
ஆனால் இன்றைக்கு அந்த நிலை முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு பரிதாபமான நிலை சென்று கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த மாவட்டத்துல குற்ற செயல்கள் நிறைய நடக்க காரணமே இளைஞர்களுக்கு வேலை இல்லாத காரணம் தான். இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தா குற்ற செயல்கள் பெருவா குறையும், போதைகள் நிறைய ஒழியும்.
எங்கோ கடைகளிலே வேலை செய்ய வேண்டிய நிலைமை அதுதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. மதியானத்தை மட்டும்தான் கூட்டம் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை.
நிறைய இளைஞர்கள்லாம் வேலை இல்லாத காரணத்தினால தான் இதில் நோக்குறாங்க.
இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தூத்துக்குடிக்கு ஏதாவது ஒரு தொழில் தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் தான் மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை இங்கு துவக்கினார்கள்.
இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறது என்னன்னா, தூத்துக்குடிக்கு தொழில் வளம் வேணும். ஏற்கனவே மூடி இருக்க தொழிற்சாலை திறக்கணும். இது மூடி இருந்ததுனால நிறைய பேர் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன தொழிற்சாலைகள், சின்ன தொழில் பண்றவங்க, வேலை செய்யறவங்க முப்பதாயிரம் பேர் தொழில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆனால் ஸ்டெர்லைட் போர்டோட மொத்தமா சொல்லுங்க,
எல்லாம் அங்கங்க சிதறி போயிட்டாங்க, சிரமப்படுறோம். இதனால இந்த கவன ஈர்ப்பு கூட்டமே மூடி இருக்கிற தொழிற்சாலை திறக்கணும்.
போர்டு பாரு மொத்தத்துல
தூத்துக்குடியில தொழிற்சாலை வரணும். இதுக்கு ஆமா, மூடி இருக்கிற ஸ்டெர்லைட்டை மீண்டும் திறக்கணும். இதுக்கு தான் இந்த க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.